இந்த வண்டியில் என்ன ஒரு ஹைலைட்டுனா, 10 ரூபா சம்பாரிச்சா 8 ரூபா இதுக்கே செலவு பண்ணுறதா இருக்குது. என்னடான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வா வெளியே. 8333 ரூபாயா, 335 ரூபா. அதை விடுங்க. யாருங்க பீட்டர் பாக்ஸ் செயின் வாங்கினது லொட்டு லொசுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா செலவு மொரட்டு செலவாக போயிடுது. என்ன அவர் ஓடி இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2229 ஓடி இருக்குது. 2200, சரி, 2029 ஓடி இருக்குது. 30க்குள்ளே ஓடி இருக்குது. 2030 மணி நேரத்துலேயே பீட்டர் பாக்ஸ் செயின் காலி, பீட்டர் பாக்ஸ் செயின் காலி, கிளட்ச் பிளேட்டு காலி, லேடிட்டர் காலி. வேலை மேலே வேலை வச்சுக்கிட்டே இருக்குது நண்பா. அதே மாதிரி 2000 மணி நேரத்தில் உங்கள் வண்டி என்னென்ன வேலை வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.